ஜெர்மனியில் வீடுகளின் விலைகள் குறைந்துள்ளதாக ஒரு புதிய ஆய்வு தெரிவித்துள்ளது. சமீபத்திய ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது மக்கள் இப்போது தங்களது வருமானத்தில் ஒரு சிறிய பகுதியையே வீட்டுக் கடன்களுக்கு செலவிடுவதாகவும் ஆய்வில் தெரிய வந்துள்ளது. ஊதியங்களில் ஏற்பட்டுள்ள அதிகரிப்பு மற்றும் வட்டி விகிதங்களில் ஏற்பட்டுள்ள குறைவு ஆகியவை இதற்கான முக்கிய காரணங்களாகும். வருமானத்தின் அளவின் அடிப்படையில் முதல் 30% உள்ள குடும்பங்கள் தங்களது மாத வருமானத்தில் சுமார் 29% வீட்டுக்கடனுக்காக செலவிடுகின்றனர். எவ்வாறாயினும் மியூனிக், ஹாம்பர்க், பெர்லின், பிராங்க்ஃபர்ட் மற்றும் கொலோன் போன்ற பெரிய நகரங்களில் வீடுகளின் விலைகள் தொடர்ந்து உயர்வாகவே உள்ளது. அதிலும் மியூனிக்கில் உள்ள வீடுகள் மிகவும் விலை உயர்ந்ததாக உள்ளன. அங்கு குடும்பங்கள் தங்களது வருமானத்தில் சுமார் 43% வீட்டுக்காக செலவிடுகின்றனர். இந்நிலையில் மியூனிக் போன்ற பெரிய நகரங்களில் அதிக வீடுகள் கட்டப்பட்டால் வீடுகளின் பெறுமதி குறையும் என்று நிபுணர்கள் பரிந்துரைக்கின்றனர். அத்துடன் இதுபோன்ற நடவடிக்கைகளை அரசாங்கம் எடுத்தால் எதிர்காலத்தில் அதிகமான மக்களுக்கு வீட்டு உரிமை கிடைக்கும் என அவர்கள் கூறுகின்றனர்.